India Pakistan, Iran Israel, Russia உக்ரைன்னு எந்த ரெண்டு நாட்டுக்கிடையில சண்டை வந்தாலும் வேர்ல்டு war த்ரீ வந்துருமோன்னு உலகமே பயந்துட்டு இருக்கு. ஆனா யுத்தமே இல்லாம சத்தமும் இல்லாம மனித குலமே அழிவை நோக்கி போகுதுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. The godfathers of A I, செயற்கை நுண்ணறிவின் முன்னோடியான ஜெஃப்ரி ஹிண்டன். ஜெஃப்ரி ஹிண்டன் கூகுள்ல வைஸ் பிரசிடென்டா இருந்தார். குறிப்பா ஏஐயோட பேக் போனா இருக்க machine language, deep neural networks போன்ற டெக்னாலஜிஸோட டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கிய பங்காற்றியிருக்கார். அவர் ஆனா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கூகுளில் தன்னோட வேலையை ரிசைன் பண்ணிட்டார். ரீசெண்டா த டைரி ஆஃப் சிஇஓன்னு ஒரு பாட்காஸ்ட் இன்டர்வியூல AI பத்தி நிறைய பேசியிருக்காரு. ஹிண்டன் அந்த இன்டர்வியூல என்ன பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அவர் நினைச்சதை விட AI ரொம்ப ஃபாஸ்டா டெவலப் ஆகுது. இப்பவே சில விஷயங்கள்ல நம்மளை விட ஸ்மார்ட்டா இருக்கு. குறிப்பா எல்எல்எம், லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ்னு கருதப்படுற சாட் ஜிபிடி மாதிரியான AI லாங்குவேஜஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுது, ஜஸ்ட் ரிப்பீட் பண்ணல. இதனால ஃபியூச்சர்ல ஒரு கால் வருது இல்ல ஒரு வீடியோ பாக்குறோம்னா அதுல இருக்கிறது ஏஐயா ஹியூமனானே கன்ஃபியூஸ் ஆயிடும், கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு சொல்றாரு. அதே மாதிரி AI எல்லாரோட வேலைகளையுமே ரீப்ளேஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. அதுலயும் முண்டன் இன்டலெக்சுவல் ஜாப்ஸ், அதாவது ரிப்பிட்டேட்டிவ் ஒர்க் இருக்கிற மாதிரியான கால் சென்டர்ஸ், பேராலீகல் மாதிரி போன்ற வேலைகளை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரீப்ளேஸ் பண்ணிட்டோம்னு சொல்றாரு. டேட்டா ப்ராசஸிங், டேட்டா ஹேண்ட்லிங் அதிகமாக இருக்கிற வேலைகளுமே AI கிட்ட போயிடுமா. ஆனா ஒரு சில வேலைகள் பிளம்பிங், வெல்டிங், குக்கிங் மாதிரி நிறைய ஹியூமனோட பிசிக்கல் ஒர்க்கும் நுண்ணறிவும் தேவைப்படுற வேலைகள் ஏஐட்டேருந்து தப்பிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றார். முன்னாடி எல்லாம் ஒரு இன்வென்ஷன் நடந்தப்போ கொஞ்சம் வேலைகள் போனது சகஜம்தான். அதே சமயம் அந்த இன்வென்ஷன் பல மடங்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸை உருவாக்கி கொடுத்துருக்கு. ஆனா AI அப்படி இல்லை, ஹியூமனை விட ஒரு சுப்பீரியர் பவரா இருக்கு. இது வரைக்கும் ஹியூமன் இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணதே இல்லை. இந்த ஏஐயோட ஷார்ட் டேர்ம் ரிஸ்கா AI மிஸ்யூஸ் பண்றது மூலமா cyber attacks, false information, fake நியூஸ்னு சில விஷயங்களை பண்றத சொல்றாரு. அதே மாதிரி அவர் சொல்ற லாங் டேர்ம் ரிஸ்கை கேட்டோம்னா ஸ்டன் ஆயிடுவீங்க. ஆமாங்க, சூப்பர் இன்டெலிஜென்ட் ஏஐன்னு ஒன்று உருவாகும், அது நம்ம கண்ட்ரோல்ல இல்லாம கூட போகும்னு சொல்றாரு. ஜிடி ரோபோ மாதிரி AI மனுஷன் கண்ட்ரோல்ல இல்லாம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஹியூமனே எக்ஸ்டென்ஷன் ஆகிறதுக்கு பத்துல இருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் வாய்ப்பு இருக்கா. அதுவும் இந்த ஐம்பது வருஷத்துக்குள்ள நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. அதுவும் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் உயிரோடு இருக்கும் போதே நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு.
இது எல்லாத்துக்கும் AI டெவலப்மெண்ட்ல ஒரு ரெகுலேஷன்ஸும் ஏஐயோட யூசேஜில் ஒரு ரெகுலேஷன்ஸும் கொண்டு வந்தா மேபி தடுக்கலான்னு நினைக்கிறார். இதையெல்லாம் வெளி உலகத்தோட ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணத்தான் என்னோட வேலையை கூகுள்லேருந்து ரிசைன் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கார்.
பல பேரோட வேலையை பறிச்சுக்க போகுதுன்னு சொல்ற இந்த AI நம்மளை விட நல்லா திங்க் பண்ணுமா இல்லை இமேஜின் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா இல்லைங்க. அப்ப AI எப்படி தான் ஒர்க் பண்ணுது? AI பண்றது எல்லாமே ப்ரெடிக்ஷன் தான். இந்த டேட்டாக்கு இந்த அவுட்புட் வர்றதுக்கு எவ்வளோ சான்ஸ் இருக்குன்னு ப்ராபபிலிட்டிஸ் பார்த்து காம்ப்ளெக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் மேத் மூலமா ஒரு பேட்டர்னை மேட்ச் பண்ணி கம்ப்யூட் பண்ணும். இதுக்கு ரியல் திங்கிங்கோ அவேர்னஸ்லாம் கிடையாதுங்க. நம்ம கொடுக்குற எல்லா இன்புட்டையும், அதாவது டெக்ஸ்ட், இமேஜஸ், ஆடியோ, வீடியோஸ்னு எல்லாத்தையுமே நியூமரிக்கல் வேல்யூஸாக கன்வெர்ட் பண்ணுது. அதால ஹியூமன் லாங்குவேஜ் எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. இந்த ஒவ்வொரு நியூமரிக்கல் வேல்யூஸ்க்கும் வெயிட்டேஜஸ் இருக்கும். அந்த வெயிட்டேஜஸ் தான் அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு டிசைட் பண்ணும். இப்போ ஒரு வார்த்தையை ஒரு ஸ்லாங்ல சொன்னா அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கும். அந்த வார்த்தையை ஒரு சென்டென்ஸ்ல இருக்கும்போது அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கும். அந்த வார்த்தை ஒரு கொஸ்டினா இல்லை ஒரு ஆன்சர்ல இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த வெயிட்டேஜ் மாறும். இப்படி பல ஃபேக்டர்ஸ் வெயிட்டேஜஸை டிசைட் பண்ணும். அதே மாதிரி பயாஸ்னு ஒரு வேல்யூ, அது ஒரு பர்சனல் ப்ரிஃபரன்ஸோ இல்லை ஒரு டிஃபால்ட் புஷ் தேவைப்படுது அந்த அப்படின்னா அந்த அந்த வேல்யூ ஆட் ஆகும். நம்ம பிரெயின்ல இருக்கிற மாதிரியே ஏஐக்கும் நியூரான்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. நியூரான்ஸ்னா வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம இன்புட் டேட்டாவை ப்ராசஸ் பண்ணி ஒரு அவுட்புட் டேட்டா கொடுக்குற ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபங்க்ஷன். இந்த நியூரான்ஸ் AI மாடல்ஸ்ல ஒன்னோட ஒன்று இன்டர் கனெக்ட் ஆகி மல்டிபிள் லேயர்ஸ்ல அரேஞ்ச் ஆயிருக்குமா. அதுல ஒரு நியூரானோட அவுட்புட் இன்னொரு நியூரானுக்கு இன்புட்டா போகுமா. இது எல்லாத்தையும் சேர்த்து நியூரல் நெட்வொர்க்னு சொல்றாங்க. அப்ப ஆக மொத்தத்துல AI மாடலை ஒரு லார்ஜ் மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலாவை இமேஜின் பண்ணிக்கோங்க. இதுல இந்த நியூரான்ஸ்லாம் குட்டி குட்டி கால்குலேஷன் பண்ற சின்ன சின்ன ஃபார்முலாஸ் மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. சாட் ஜிபிடில மட்டும் one seventy billions of neurons இருக்காங்க. நம்ம ஹியூமன் பிரெயின்ல கூட ஹண்ட்ரட் பில்லியன்ஸ் தான் இருக்கு. சாட் ஜிபிடி மாதிரி எல்எல்எம் மாடல்ஸ்லாம் பெரிய பெரிய சென்டென்சஸ், பேராகிராஃப்லாம் புரிஞ்சுக்குது. அதுக்கு அட்டென்ஷன் மெக்கானிசம்னு ஒன்று யூஸ் பண்றாங்க. அதாவது ஒரு கருப்பு நாய் இருக்கு, அது பூனையை பார்த்து பயப்படும். இதுல ரெண்டாவது சென்டென்ஸ்ல வர அது கருப்பு நாயை தான் குறிக்குது, அந்த நாய் தான் பூனையை பார்த்து பயப்படும்னு AI அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக அட்டென்ஷன் ஸ்கோர்னு வச்சிருக்காங்க.
அது எது அங்கே மெயின் மேட்டர், எதுக்கு அதிகமான ஸ்கோர் கொடுக்கணும்னு இன்புட் கொடுக்கும் போதே ப்ராசஸ் பண்ணுது. மெஷின் லாங்குவேஜ்ல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, அது ரூல்ஸ் பேஸ் பண்ணி லேர்ன் பண்றது கிடையாது. பூனை இருக்கு அப்படின்னா அந்த பூனைக்கு ரெண்டு கண் இருக்கணும், ஒரு மூக்கு இருக்கணும், ஒரு பெரிய வால் இருக்கணும், ரெண்டு காது இருக்கணும், இப்படின்னு எந்த ரூலுமே யாருமே சொல்ல மாட்டாங்க. தௌசண்ட்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ் ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவை ஃபீட் பண்ணுவாங்க. பூனையோட இமேஜஸ் இருக்கும், பூனையோட ஃபோட்டோஸ் இருக்கும், பூனையோட ஆடியோஸ் இருக்கும், பூனையை பத்தின ரெஃபரன்சஸ் எங்கேயாவது டெக்ஸ்டா இருக்கும். இது எல்லாத்தையுமே அதோட ஓன் அண்டர்ஸ்டாண்டிங்ல அதுக்கு தானே ஒரு ரெஃபரன்ஸ் கிரியேட் பண்ணிக்கும். ஒவ்வொரு இன்புட்டையுமே நல்லா பிரேக் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுனால நம்ம ஹியூமனால பார்க்க முடியாத விஷயங்களை கூட AI பார்த்து அதுக்கு வே வெயிட்டேஜ் கொடுக்கும்னு சொல்றாங்க. இது மெடிக்கல் டயக்னோசிஸ்ல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இது வரைக்கும் எதனால வருதுன்னு கண்டுபிடிக்க முடியாத மருந்து இல்லாத டியூமர்ஸ், அல்சைமர் டிசீசஸ், பார்க்கின்சன்ஸ் மாதிரி விஷயங்களை ரொம்ப ஏர்லியாவே டிடெக்ட் பண்ண முடியும்னு சொல்றாங்க. ஹியூமன் பிரெயினோட ஆக்டிவிட்டிஸை லேர்ன் பண்ணி பர்சனலைஸ்டு மெடிசன்ஸ் கூட கொடுக்க முடியும். இண்டிவிஜுவலோட ஜெனட்டிக்ஸை லேர்ன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி மெடிசன்ஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. Elon Musk and team neural லிங்க்னு ஒரு விஷயத்த ஒர்க் பண்ணி டெஸ்ட் கூட பண்ணியிருக்காங்க. அதாவது ஹியூமன் பிரெயினையும் கம்ப்யூட்டருக்கும் ஒரு இன்டர்ஃபேஸ் மாடல் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது பேரலைஸ்டு பீப்புள் கம்யூனிகேஷன் பண்ண ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதோட டெஸ்டிங்ல ஒரு பேஷண்ட் கம்ப்யூட்டர் கர்சரை அவரோட தாட்ஸ் மூலமே மூவ் பண்ணியிருக்காரு. ஒரு பேஷண்ட்டோட real time monitoring and twenty four bar seven மானிட்டரிங்ல A I ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி stem cell therapies and damage ஆன டிஷ்யூஸை ரீஜென்ரேட் பண்ணுற தெரப்பீஸ்னு பல விஷயங்களை AI செய்ய வைக்கும். இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் சைக்காலஜிக்கலாகவுமே AI பல விஷயங்களை டிடெக்ட் பண்ணி suicidal thoughts prevention and depression ப்ரிவென்ஷன்லாம் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க.
நிறைய ப்ராபபிலிட்டிஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் துல்லியமா கணிக்கிறதுனால டிராஃபிக் மேனேஜ்மெண்ட்ல AI ரொம்ப சிறந்து விளங்கும்னு சொல்றாங்க. அதுவும் ஆக்சிடென்ட்டை தடுக்கிற அளவுக்கு கூட திறன் வாய்ந்ததா இருக்குமா. அதே மாதிரி உடல் ஊனமுற்றோர், கண் பார்வையற்றோருக்கெல்லாம் AI சிறந்த உதவியாளரா இருக்குமா. அதுவும் மனுஷங்களை விட பெட்டராவே அவங்கள ரியல் உலகத்தோட கனெக்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும்னு சொல்றாங்க. ஆனா இந்த துறைகள் எல்லாம் AI யூஸ் பண்றதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டியிருக்கு. ஏஐயோட டேட்டா பிரைவசி. ஆமாங்க, நம்ம மூளையே AI ரீட் பண்ணணும்னு சொல்றாங்க. நம்ம ஹெல்த் ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த டேட்டாவை எவ்வளவு சேஃபா ஹேண்டில் பண்ணணும்னு பாத்துக்கோங்க. அது தப்பானவங்க கையில போனுச்சுன்னா என்ன ஆகணும்னு யோசிச்சு பாருங்க. எஸ் ஃபோர்னு ஒரு AI மாடலை டெஸ்ட் ரன் பண்ணும்போது அதை ஷட் டவுன் பண்ணிடுவான்னு சொன்ன சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கிட்ட நீ என்னை ஷட் டவுன் பண்ணினா உனக்கு இருக்கிற இல்லீகல் அஃபயரை வெளியில சொல்லிடுவேன்னு மிரட்டியிருக்கு. அதே மாதிரி இன்னொரு மாடல் தன்னை தானே டவுன்லோட் பண்ண ட்ரை பண்ணிருக்கு. அத அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கேள்வி கேட்டப்போ நான் பண்ணவே இல்லைன்னு பொய் சொல்லி சமாளிச்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்க முடியாம இருக்கு. முக்கியமான ரெண்டு, AI ஹாலுசினேட் பண்றதும் பிளாக் பாக்ஸ் இஷ்யூ. ஹாலுசினேஷன்னா ஒன்றும் இல்லைங்க, நடக்காத ஒன்ன நடந்த மாதிரி சொல்றது. ரீசெண்டா ஜெமினி AI ஒரு நாசிஸ் யூனிஃபார்மை ஒரு பிளாக் பர்சன் போட்ட மாதிரி காமிச்சது. இது ஹிஸ்டரியே திருப்பி போட்ட மாதிரி விஷயமா. ஏஐல ரொம்ப முக்கியமா பேசப்படுற பிளாக் பாக்ஸ் இஷ்யூ. அதாவது ஒரு அவுட்புட்டை AI கொடுக்குதுன்னா அதை எந்த பேசிஸ்ல அதை டிசைட் பண்ணுதுன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஒருத்தரோட அப்ளிகேஷனை AI ரிஜெக்ட் பண்ணுச்சு. ஆனா எதனால ரிஜெக்ட் பண்ணுச்சுன்னு அதை ஏஐயாலையும் சொல்ல முடியல, அதை டெவலப் பண்ணவராலையும் சொல்ல முடியல. அமேசானோட ரெக்ரூட்மெண்ட் AI நிறைய ஆண்களையே ரெக்ரூட் பண்ணுச்சு. என்னடான்னு செக் பண்ணி பார்த்தா அதுக்கு கொடுத்த தரவுகள் எல்லாமே பழைய தரவுகள். அதுல நிறைய ஆண்களே வேலை பார்த்திருக்காங்க. அதனால அது பெண்களை ரெக்ரூட் பண்றதுல வேறுபாட்டை காமிச்சது. இந்த மாதிரி ஏஐல சரி பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ரீசெண்டா எம்ஐடில ஒரு ஸ்டடியில நிறைய ஸ்டூடெண்ட்ஸை எஸ்ஏ எழுத சொன்னாங்க. அதுல சாட் ஜிபிடி யூஸ் பண்ணி எழுதினவங்க எல்லாருமே கூகுள் சர்ச்சை யூஸ் பண்ணி இல்ல எந்த ஹெல்ப்புமே இல்லாம எழுதினவங்களை விட ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேல பிரெயின் ஆக்டிவிட்டி ரொம்ப கம்மியா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இது அவங்களோட கிரிட்டிக்கல் திங்கிங்கை குறைக்கும்னு சொல்றாங்க. ஏஐய ஓரளவுக்கு மேல அதிகமா யூஸ் பண்ணா நம்ம பிரெயினோட மெமரியை குறைச்சிடும், திங்கிங்கை குறைச்சிடும், ஆக்டிவிட்டிஸை குறைச்சி நம்மளை லேசியாக்கிடும்னு சொல்றாங்க. குழந்தைங்களும் யங்ஸ்டர்ஸும் இதுல ரொம்ப அஃபெக்ட் ஆவாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் என்னதான் பண்றது? முதல்ல ஏஐயோட டெவலப்மெண்ட்லயும் அதோட யூசேஜ்லயும் ரெகுலேஷன்ஸை கொண்டு வரணுங்க. இப்போ ஒரு கம்பெனி ஒரு AI இன்ட்ரடியூஸ் பண்ணுதுன்னா எவ்வளவு ஜாப் லாஸ் ஆகும், இதுக்கெல்லாம் என்ன மாதிரி மாற்று வழியை அமைச்சு கொடுக்கணும், ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும். சில வேலைகளை கண்டிப்பா AI செய்யக்கூடாது, மனுஷங்க மட்டுமே தான் செய்யணும்னு கொண்டு வரலாம். ஏஐயும் மனுஷங்களும் சேர்ந்து ஒர்க் பண்ற மாதிரி சில விஷயங்களை கொண்டு வரணும். AI செய்யற எல்லா வேலைகளையுமே ஏதாவது ஒரு ஒரு இடத்துல மனிதனால சரிபார்க்கப்படணும்னு ஒரு விஷயத்த கொண்டு வரலாம். நம்மளையோ இல்ல நம்ம குழந்தைங்களோ எப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து பாதுகாத்துக்கிறதுனா நம்ம Digital Fasting னு ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணலாங்க. எப்படின்னா இன்னைக்கு ஒரு நாளைக்கு இல்ல இன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்கு நம்ம ஸ்கிரீனையே யூஸ் பண்ண மாட்டோம், நம்ம சொந்தமா யோசிப்போம்னு சொல்லணும். ஆல்கஹால்க்கெல்லாம் எப்படி எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலதான் ஏஜ் லிமிட் இருக்கோ அதே மாதிரி AI யூஸ் பண்றதுக்கும் குழந்தைங்களுக்கும் யங்ஸ்டர்ஸ்க்கும் ஏதாவது ஒரு லிமிடேஷன்ஸும் ரெகுலேஷன்ஸும் இருக்கணுங்க. ஏஐ நம்ம மூளைக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா யூஸ் பண்ணக்கூடாதுங்க, நமக்கு ஒரு கைடன்ஸ் மாதிரி தான் யூஸ் பண்ணணும். AI கிட்ட போயிட்டு இதுக்கு என்ன ஆன்சர்னு கேட்கறதுக்கு பதிலா ஆன்சரை நான் கண்டுபிடிச்சிருக்கேன், இது கரெக்டா ஏன் தப்புன்னு அதுகிட்ட கேட்டு பழகணும். அதே மாதிரி AI நம்ம ரொம்ப சார்ந்து ரொம்ப நம்ப ஆரம்பிக்க கூடாது. AI சொல்ற எல்லா விஷயமும் உண்மையா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது சொல்ற எல்லாத்தையுமே ஒரு வாட்டி ரீசெக் பண்ணி நம்ம அதை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்.
என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒவ்வொருத்தரோட ப்ரிஃபரன்ஸ்ங்க. ஒரு வீட்ல ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்க. சில பேர் அதை பெட்ரூம் வரைக்கும் விடுவாங்க, சில பேர் ஹாலோட நிறுத்திக்குவாங்க, சில பேர் தோட்டத்துல காவல் காக்க மட்டும் யூஸ் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி தாங்க ஒரு பர்சனல் ப்ரிஃபரன்ஸ். உலகத்துல ஒவ்வொரு கண்டுபிடிப்பு வரும்போதும் நிறைய ஜாப் லாசஸ் நடந்துச்சு, நிறைய விவாதங்கள் நடந்துச்சு. கம்ப்யூட்டர் வரும்போது பல பேர் வேலையை இழக்க போறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா கம்ப்யூட்டர் பல ஆயிரம் வேலைகளை உருவாக்குனுச்சு. அத மிக்சர் கிரைண்டரே எடுத்துக்கோங்களேன். ஒரு காலத்துல அதெல்லாம் யூஸ் பண்ணா பெண்கள்லாம் சோம்பேறி ஆயிடுவாங்க, அதை யூஸ் பண்ணா பெண்களுக்கு நல்லது இல்லைன்னுலாம் சொன்னாங்க. இன்னைக்கு மிக்சி இல்லாத வீடுகளே இல்லைங்க. ஏஐயோட ஸ்பீடுக்கு சிபியூஸ்லாம் பத்தாதுங்க, ஜிபியூஸ் தான் யூஸ் பண்ணும். ஸ்மார்ட் போன்ஸ், கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் தூக்கி சாப்பிடுற மாதிரி ஃபாஸ்டா ஏஐயோட ஸ்பீடை அடாப்ட் பண்ற மாதிரி ஒரு புது டிவைஸை கண்டுபிடிக்கணும், அதையும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ள ரிலீஸ் பண்ணணும்னு நிறைய கம்பெனிஸ் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே நம்ம எல்லார் கையிலயும் ஒரு புது AI டெக்னாலஜி இருக்க போகுது. அதை எப்படி கையாள போறோங்கிறது நம்மளோட டிசிஷன் தான்.